அம்மா, இன்னைக்கு என்னம்மா சமையல்?
ஆ பூண்டு குழம்பு தான் வைக்க போறோமா. எப்படி செய்யலான்னு பாருவா.
ம்.
மல்லி, மிளகு, வரமிளகா, சீரகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நாலுத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ இதை வதக்கி வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துப்போம். மசாலாவை பவுட்ரு பண்ணியாச்சு. தக்காளி இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போதான் குழம்பு நல்லா வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பாதி வதங்கிடுச்சு. சின்ன பூண்டு சேர்த்துக்கலாம். ம் வெய்ய பூண்டு நிறைய சேர்த்துக்கலாம். நிறைய பூண்டு சேர்த்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் தேவையானாலும். கேஸ் டேபிளுக்கு ரொம்ப நல்லது. தக்காளி நம்ம அரைச்சி வச்சிருக்கோம், இந்த ஸ்டேஜ்ல சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. பூண்டெல்லாம் நல்லா தனியாக வேகணும்னு அவசியம் இல்லை, வதங்குனதுலேயே வெந்துடும் பூண்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இது நல்லா குழந்தை பெற்றவங்களுக்கு கூட கொடுக்கலாம், தாய்மாருங்களுக்கு அவ்வளோ நல்லது இது. நல்லா பத்திய குழம்பு மாதிரி கூட கொடுக்கலாம். இப்போ இது கொஞ்சமாக நம்ம மிளகாத்தூள் சேர்த்துப்போம், கொஞ்சம் காரத்துக்காக. புளி சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு, நல்லா எல்லாம் கொதிச்சிச்சு, நல்லா சூப்பராக வாசனை வருது. இப்போ கருப்பு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கலாம். சொல்லிட்டா ஈஸி தான், நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க.